என் பேர் பிரேமா. நாங்கள் நாகர்கோயிலில் சித்திரங்கோடு பக்கத்தில் வசித்து வருகிறோம். என் கணவர் பெயிண்ட் வேலை பார்க்குறாங்க. எங்களுக்கு 2004 ஆண்டு திருமணம் முடிந்தது. ஆனால் 18 ஆண்டுகளாக நாங்கள் குழந்தை இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டோம். இவங்களுக்கு பிள்ளை இல்லை, இவங்க ஏதோ பாவம் செய்துட்டாங்க, இவங்கள சாபம் பிடிச்சிட்டு இவங்களுக்கு நீ பிள்ளை கிடைக்காது, இவ கடைசி வரை இப்படி தான் இருப்பா, இவ பிள்ளை பெற்று எடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேவலமாக பேசுனாங்க, எள்ளி நகையாடினாங்க.
மேக்ஸிமம் நாங்கள் வெளியே போகிறது, ரோட்டில் போகிறதெல்லாம் தவிர்ப்போம். ஏன்னா மக்கள் ஏதாவது கேட்பாங்க, அதுக்கு பயந்து நாங்கள் ரோட்டில் போகிறத தவிர்த்து ஏதாவது தோப்பிலோடி சின்ன பாதையிலோடி நடந்து அப்படி போயிட்டுருப்போம்.
ஒரு இடம் போக்கு விருப்பம் இருக்காது. ஆனால் அந்த பாதிப்பை அதுக்கு யார்கிட்டையும் அப்படி சொல்ல, யார்கிட்ட சொன்னாலும் அதுக்கு நமக்கு ஆறுதல் கிடைக்காது. மலடி இவ பெற்றெடுக்க மாட்டா அப்படி சொல்லுவாங்க. ஏதோ சாபம்மா, அதனால தான் நான் இப்படி இருக்கேன், நான் அதுக்கு என்ன தப்பு பண்ணினேன், ஏன் இப்படி இருக்கேன், மனசளவில் இனி வாழணுமா, செத்துட்டா கொள்ளலான்னு சொல்லிட்டு அதிக நாட்கள் நினச்சிருக்கேன். எப்பவுமே ஒரு மன அழுத்தமாக தான் இருந்துகிட்டே இருக்கேன். பிள்ளை இல்லையே, நமக்கு பிள்ளை இல்லையே, இனி கிடைக்குமா கிடைக்காதா, அந்த ஒரு ஏக்கத்தோட தான் நாங்கள் இருந்துகிட்டே இருந்தோம். ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா மருந்து போய் ஹோமியோ, சித்தா ஹாஸ்பிட்டல் அப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லி இடம் எல்லாம் போய் பார்த்துருக்கோம். ஆனால் எங்கே போய் பார்த்தாலும் அதில் ஒரு விடுதலையாக காண முடியலை. எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டோம், ஆனால் செலவழிக்காத பணமும் இல்லை. ஆனாலும் எங்களுக்கு பிள்ளைகள் கிடைக்கல. குழந்தை இல்லாமல் இருந்து அது ஒரு பிரச்சனையாக இருந்தது. அதுக்கு மேலே வயிற்று வலி இருந்துகிட்டே இருந்து, ஆனால் எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த வயிற்று வலி மாறவே இல்லை. இடுப்பு வலியுமா இருந்துகிட்டே இருக்கும். எந்த வேலையும் செய்யும்போது கஷ்டமாக இருக்கும். அதுக்குன்னா என்ன வருஷங்கள் போக போக அது சர்வசாதாரணம் ஆகிட்டு அந்த வயிற்று வலியும் இடுப்பு வலியும் என்றைக்குமே அது எனக்கு உடம்புல இருந்துட்டு இருந்தனால இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் 2023 ஆண்டு ஜனவரி மாதம் 4 மாவடிக்கு இங்கே வந்தோம். அப்போது ஜாய் சாண்டியை பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்தது. ஜாய் சாண்டி எங்கள்கிட்ட பேசி எங்களுடைய சூழ்நிலையெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே விசாரித்தாங்க. அப்போது நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனதும் எங்களுக்கு பிள்ளை இல்லாத இருந்த சூழ்நிலையெல்லாம் சொன்னோம். அப்போ அவங்க எங்களை சமாதானப்படுத்தி ஆறுதலாக பேசி ப்ரேயர் பண்ணி சொன்னாங்க, ரெட்டிப்பான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், அதிசயங்களை காண்பீர்கள், சந்தோஷமாக போங்க, போயிட்டு வாருங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ப்ரேயர் பண்ணிட்டு வந்த பிறகு எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்து பிப்ரவரி மாதமே ஏசப்பா என்னை கற்பந்தரிக்கும்படி செய்தாங்க. ஏசப்பாக்கு பெரிதான கிருபையினால 2023 செப்டம்பர் 17 ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஏசப்பா தந்தாங்க. அது ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளையுமாக ஏசப்பா தந்தாங்க. என்னை சம்பூர்ணமாக ஆசீர்வதிச்சாங்க. இப்போ எனக்கு பிள்ளைகளை பார்க்கும்போது என்ன சந்தோஷம்னு என்னால் சொல்லவே முடியலை. பிள்ளைங்க என்கிட்ட ஓடி வருது அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அது நினைக்கும் போது எனக்கு எல்லையில்லா சந்தோஷம். இதே போல எனக்கு ஒரு சந்தோஷம் இனி எதுவுமே இல்லை. நான் பைபிள் கொண்டு போகும்போது என்ன பரிகாசம் பண்ணினவங்க சிரிச்சவங்க தான் எனக்கு அதிகம். இப்ப நான் எங்க போனாலும் நல்ல தைரியமா நல்ல சந்தோஷத்தோடு என் பிள்ளைகளை கொண்டு நான் மன மகிழ்ச்சியா போறேன்.
ரொம்ப ஆறுதலாக இருக்குது. எந்த இடத்துல நான் நிந்திக்கப்பட்டேனோ அந்த இடத்துல என் பிள்ளைங்களை 2 பேரையும் தூக்கிட்டு போகும்போது அவங்க பார்ப்பாங்க, பார்த்து என்கிட்ட கேட்டிருக்காங்க.
18 ஆண்டுகளுக்கு பிறகு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.